Hello guys, welcome to our channel. நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும் heartly welcome. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, brownie வந்து ஆர்டர் வந்துருந்துச்சுங்க. ஒரு 14 பீஸ் போல் ஆர்டர் வந்துருந்துச்சு. வேறு வேறு கஸ்டமர் மார்னிங் அண்ட் நைட்டு வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த brownie எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா தண்ணியை சூடு பண்ணி எடுத்துக்கணும். கீழே இருக்க பாத்திரத்தை விட மேலே இருக்க பாத்திரம் வந்து நல்லா பெருசாக இருக்கணும். அந்த ஆவி வந்து அந்த பாத்திரத்தில் மட்டும்தான் படணும், வெளியில் வரக்கூடாது. அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் சின்னதாக வந்து அந்த இது வச்சுருக்கேன். மேலே இருக்க பாத்திரம் தான் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன். பாருங்கள், அது மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரம் சூடாகட்டும், அதை அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பட்டர் வந்து நான் வந்து அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். அன்சால்டட் பட்டர் தான் நீங்கள் எடுக்கணும். நான் வந்து 1 kg போல் நான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ நான் வந்து ஒரு 95 கிராம் வந்து நான் வந்து பட்டர் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் 200 கிராம்ஸ் போல் சாக்லேட் எடுத்திருக்கேன். இந்த சாக்லேட் நேம் வந்து டார்க் காம்பவுண்ட் சாக்லேட், ஓகேவா? இதை வந்து நான் 200 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து மெல்ட் ஆகி கிடச்சிரும். நான் வந்து அப்படியே ஆட் பண்ணியிருப்பேன். ஏன் அப்படியே ஆட் பண்ணேன்னா, எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அது போய் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு வச்சேன். வந்து பார்க்கும்போது நல்லா மெல்ட் ஆகிருந்தது, சூப்பராக மெல்ட் ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து பவுடர் சுகராக ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கிரானுலேட்டட் சுகராக அப்படியே ஆட் பண்ணிட்டேன். நான் ஒரு சோம்பேறி கழுதை, அதனால கிரானுலேட்டட் சுகராக போட்டுட்டேன். கிரானுலேட்டட் சுகராக போட்டனால உட்காந்து நான் கிண்டிக்கிட்டே தான் இருக்கேன். அதை வந்து அது கரைச்சி கொண்டு வரத்துக்கு நான் உட்காந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இன்னும் பார்த்திங்கன்னா தெரியும், இன்னும் கரையலை, மிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதுக்குள்ளே 3 முட்டையை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். 3 முட்டை எடுத்துக்கிறோம். முட்டையை எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே 1 டீஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த 2 ஆர்டருமே என் ஃப்ரெண்டுங்க தான். ஒருத்தி வந்து ஸ்கூல் ஃப்ரெண்ட், ஒருத்தி வந்து காலேஜ் ஃப்ரெண்டு. 2 பேர்த்துக்காகவும் தான் இது வந்து செஞ்சுருந்தேன். இது வந்து கிரானுலேட்டட் சுகர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி, நம்ம ஃப்ரெண்டு வந்து ஆர்டர் கொடுத்துருக்கா, நம்மளாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தேன். என் சோம்பேறித்தனத்தால் இது இப்போ எவ்வளோ வேலையாகி போச்சு பார்த்தீங்களா? இப்போ நான் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தனால இப்போ ஒரு ஃபார்முக்கு வந்து வந்துருச்சு, brownie ஃபார்முக்கு வந்துருச்சு. ஆனால் என் கையை பார்த்தீங்கன்னா பாருங்கள், எப்படியோ ஒரு மாதிரி செவ செவ செவனே ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நான் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது மாதிரி யாரும் பண்ணாதீங்க. பவுடர் சுகராக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். சோம்பேறித்தனம் எப்பயுமே வேணாம் நம்மளுக்கு. இன்னமும் நானும் அப்படி இருக்க மாட்டேன். நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர், அரை கப்பு போல் மைதா எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி 3 பேட்சஸாக ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்க போகிறோம். மைதா வந்து நான் 3 டைம்ஸ் வந்து நல்லா சலிச்சுட்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதே மாதிரி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்க போகிறோம். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்லேயே தான். இப்போ வந்து மைதா வந்து அரை கப் அப்படின்னா கொக்கோ பவுட்ரு வந்து 1/4 கப் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். நான் கொக்கோ பவுட்ரையும் நல்லா வந்து சலிச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்க போகிறோம். இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இதை வந்து நான் 8 இன்ச் டின் வந்து நான் எடுத்திருக்கேன். 8 இன்ச் ஸ்கொயர் டின்னில் வந்து நான் பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன்.
இப்போ வந்து பேட்டர் வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து ஈவனாக வந்து எல்லா சைடும் ஈவனாக இருக்கிற மாதிரி நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதே மாதிரி நான் ஒரு ஸ்பூனை வச்சு எப்படி நான் பண்ணுறேனோ இதே மாதிரி நீங்களும் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பட்டர் ஷீட் வந்து ஸ்கொயர் டின்னில் போகிறது ஒரு ட்ரிக் இருக்குது, அது நான் எப்படின்னு சொல்லித்தரேன். நட்ஸை வந்து மேலே தூவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நல்லா டேப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஓவனில் வைக்க போகிறதில்ல ஒரு பெரிய குண்டால வைக்க போகிறோம். ஏன்னா என்கிட்ட வந்து ஓவன் இல்லாத டைம் அப்போ இந்த ப்ரௌனி செஞ்சது. அந்த டைமில் வந்து ரவுண்ட் இன்ச் டின் வந்து எல்லா சைஸுமே வச்சுருந்தேன். ஸ்கொயர் இன்ச் டின் வந்து 1 kgக்கு உண்டானது ஒரு 8 இன்ச் டின் மட்டும்தான் வச்சுருந்தேன். அதனால இப்போ ப்ரௌனி ஆர்டருக்கு அதுதான் நம்ம யூஸ் பண்ணி ஆகணும். வேறு குக்கர்லேயே என்னால் வைக்க முடியல. வேறு ஏதாச்சும் குண்டா இது மாதிரி ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தா, பேன் ஏதோ ஒன்று இருக்கான்னு பார்த்தா அது எதுவுமே இல்லை. வீட்டையே ஒரு திருப்பி திருப்பி போட்டேன், எல்லாத்தையும் எடுத்து போட்டு எல்லாம் வச்சு வச்சு பார்த்து ஒன்றுமே செட் ஆகலை. லாஸ்ட்டாக இவ்வளோ பெரிய குண்டாக தான் செட் ஆச்சு. அதையும் வளைச்சி ஒரு மாதிரி டேப் பண்ணி உள்ளே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மூடி தேடி மூடியும் கரெக்டாக அமைஞ்சி அதுக்கு மேலே நம்ம வந்து வெயிட்டை தூக்கி வச்சு அப்படி தான் நான் வந்து பேக் பண்ணி எடுத்திருந்தேன். ஆனால் அந்த பேக் பண்ணதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி நடுவில் தெரியுதா, ஒரு மாதிரி கரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அது ஏன் அப்படி ஆயிடுச்சுன்னா அந்த ரொம்ப கேப் இருக்குது பார்த்திங்களா, நம்ம வச்சுருக்க டின்னுக்கும் மேலே இருக்க மூடிக்கும் நிறைய கேப் இருக்குது. அந்த இதில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இட்லி வேக வச்சோம்னா தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி நடுவில் இருந்து மட்டும் வடிஞ்சு வடிஞ்சு அந்த இடத்துல பட்டு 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 இந்த மாதிரி பிளாக் கலரில் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி கரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அந்த டைமில் எனக்கு வந்து 14 பீசஸ் வந்து தேவைப்பட்டது ப்ரௌனி. கரெக்டாக பாருங்கள், சாமி துணையோல் 2 பீஸ் தான் வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த கரிஞ்ச பகுதி வந்து தெரியுதா, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த கரிஞ்ச பகுதியை வந்து நான் எடுத்துட்டேன். எடுத்து அதை வந்து நான் என்ஜாய் பண்ணி நல்லா சாப்பிட்டேன். மேலே மட்டும் தான் கரிஞ்ச மாதிரி இருந்துச்சு, அது மேலே எடுத்துகிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு. நான் எப்படி என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு வீடியோ லாஸ்ட்டில் வந்து நீங்கள் பார்க்கலாம். 2 ஆர்டரில் ஒரு ஆர்டர் வந்து காலையிலே பிக் பண்ணிக்கிறேன்னு சொன்னனால நைட்டே வந்து நான் பேக் பண்ணி வச்சுட்டேன். மார்னிங் வந்து பீஸ் போடும்போது நான் நீட்டாக பீஸ் போட வரும். பாருங்கள் எவ்வளோ திக்னஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக பேக் ஆகி கிடச்சிருந்துச்சு. எந்த பிரேக் அவுட்ஸும் இல்லாமல் சூப்பராக பேக் ஆகி கிடச்சிருந்துச்சு. பட்டர் ஷீட் கூட பாருங்கள், அந்த ஹேக் மூலிமா சூப்பராக வந்து நம்ம ஈஸியாக எடுத்துட்டோம். இதே மாதிரி தான் பட்டர் ஷீட் வந்து நீங்கள் போடணும். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் அதை எப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நல்லபடியாக ப்ரௌனி வந்து சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். பல தடங்களை தாண்டி ஜெயிச்சிட்டோம் மாறான்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து ப்ரௌனி நல்லபடியாக செஞ்சு எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா தெரியும் சூப்பராக வந்து நான் இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். ஒரு பீஸ் நான் எடுக்கிறேன், எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள். வாவ், எந்த பிரேக் அவுட்ஸுமே இல்லை. நீட்டாக பீல் பண்ணோன்னு சூப்பராக வந்திருக்கு. எந்த பிரேக் அவுட்ஸுமே இல்லாமல் பாருங்கள், டெம்டிங்காக இருக்குல்ல பார்க்கவே, அப்படியே சாக்லேட்டியாக இருக்குது. எனக்கு எச்சு வருது இப்போ பார்த்தா கூட. சீக்கிரமாக வந்து ஃபஸ்ட் ஆர்டர் வந்து காலையில் வந்து பிக் பண்ணிக்கிறேன்னு சொன்னவங்க வந்து சீக்கிரமாக வந்துட்டாங்க. அதனால் நான் டக்குன்னு ப்ரௌனியை வந்து எடுத்து கிளிங் ரேப் போட்டு நான் பாக்ஸில் வச்சு கொடுத்து அமுச்சு விட்டுட்டேன். நெக்ஸ்ட் ஆர்டர் வந்து நைட் வந்து பிக் பண்ணிக்கிறேன்னு சொன்னனால இந்த 8 ப்ரௌனியும் வந்து நான் கிளிங் ரேப் போட்டுட்டு நான் ஃபுல்லாக தூக்கி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சூப்பராக இருக்கும் சாப்பிடும் போது. நெக்ஸ்ட்டு மிச்சமான அந்த கரிஞ்ச பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எடுத்துட்டு வாயில் வச்சோம். பா செம்ம சூப்பராக இருந்துச்சு. வாவ், செம்ம டெம்டிங்காக சூப்பராக இருந்துச்சு. பட்டரும் சாக்லேட்டும் அது டேஸ்ட் அப்படியே அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஹோம்மேட் ப்ரௌனினா ஹோம்மேட் ப்ரௌனி தான். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. என் ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ரசித்து ருசித்து செம்மையாக சாப்பிட்டுட்ருக்கேன். நான் ஒரு பீஸ் ஃபுல்லாக நான் சாப்பிட்டுட்டு ஒரு 1.5 பீஸ் ஃபுல்லாக நான் சாப்பிட்டு மற்றவங்களுக்கு வந்து அரை பீஸ் தான் நான் கொடுத்தேன். இதே மாதிரி உங்களுக்கும் ப்ரௌனி வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா நாங்கள் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம் ப்ரௌனியை. உங்களுக்கும் வேணும்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கோம். அதில் வந்து மெசேஜ் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே எடுத்து உங்களுக்கும் ஒரு பைட் கொடுத்துட்டு ரொம்ப சூப்பராக இந்த ப்ரௌனியை வந்து நாங்கள் ரசித்து ருசிச்சு சாப்பிட்டாச்சு, டெலிவரியும் பண்ணியாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டு வந்து நம்மளை புகழ்ந்து பேசி நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.